ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு தான் வந்திருக்கோம், மாசி பெரியண்ணன் கோயிலுக்கு. காலையில் இப்போ ஆறு மணி, சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டுக்கு பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள்.
ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம் கொல்லிமலையில். வண்டி எங்கே, நம்ம வண்டி எங்கே நிற்கிது பாருங்கள். பசங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாசிலா அருவி பக்கத்தில் தான் வந்து நிற்கிறோம். பாருங்கள், பார்க்கவே எப்படி பச்சை பசேன்னு அங்கங்கே நெல்லுலாம் நட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. Location beautiful location. வெயில் காலத்துக்குலாம் வந்து இங்கே ஒரு வாரம் தங்கியிருந்தோம்னா வேறு லெவலாக தான் இருக்கும். எப்படியும் சூப்பராக. நம்ம மாசிலா அருவி பக்கத்தில் தான் வந்து நிற்கிறோம். வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. அப்படியே பச்சை பசேன்னு சில் சில்லுன்னு இருக்குது. மாசிலா அருவியில் குளிக்கலான்னு இங்கே வந்து நின்னா இவங்க முப்பது ரூபா, ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா கேட்குறாங்க. அதான் யோசனை பண்ணி இவ்வளோ பேருக்கு காசு கொடுக்கணுமேன்னு நின்றுக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம்.
மக்களே, இதெல்லாம் பாருங்கள், அநியாயம். முப்பது ரூபா கொடுத்து மாசிலா அருவியில் குளிக்கணுமா? நாங்கள் அதுக்கு நாங்கள் பக்கத்தில் எங்கேயாவது குட்டையில் குளிச்சுட்டு போகலாம். முப்பது ரூபாலாம் கொடுக்க முடியாது.
சரி, எல்லாம் வண்டியில் ஏறுங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் எல்லாம் பாதி பேர்த்த ஏற்றிட்டு பாதி பேர் எல்லாம் மாசிலா அருவியில் ஓடிட்டாங்க அங்கே குளிச்சுக்காருன்னு. பாதி பேர்லாம் வண்டியில் ஏறுங்கடான்னு சொல்லிட்டோம். இங்கே பக்கத்துலேயே சின்னதாக ஏதோ அருவி தண்ணி ஓடுவான், அங்கே போகலான்னு குளிக்கலான்னு பசங்கள்லாம் ஏறி வண்டியில் பாதி பேர் போயிட்டுருக்கோம். பின்னாடி ஆட்டோ ஒன்று இருக்குது, அதில் வந்துடுவாங்க மீதி பேர்லாம். பாருங்கள், ஏறும்போது அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு சூப்பராக ஏறுது பாருங்கள் மலையில். இப்படி தான் இருக்கும் கொல்லிமலை. இன்னும் இதோட பயங்கரமாகவும் இருக்கும்.
குளித்தாலும் அருவியில் குளித்தாலும் குளிக்கிறது ஒன்று தான். என்ன சொல்கிற? ஆ, இங்கே நல்லா தான் இருக்க மாட்டுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்குது, அங்கே முப்பது ரூபா கேட்குறாங்க. நியாயமா? அங்கே சௌரியமாக குளிக்கலாம், திரண்டு திரண்டு குளிக்கலாம். வாங்க எல்லாம் குளிக்கலாம் வாங்க.
எல்லாம் தண்ணிகளை குளிங்க.
இங்கே சிம்பிளாக சின்னதாக ஒரு அருவி மாதிரி செட்டப் இருக்குது. அதில் நாங்கள் எல்லோரும் பசங்களாம் குளிக்க போகிறோம்.
தண்ணி வேற எங்கேயோ வருது. இந்த தண்ணி ஏதோ கலங்களாக வேற எங்கேயோ கலந்து விட்றாங்க. இந்த அருவிலையும் ஏதோ ஒரு கலப்படம் பண்ணுறாங்க. இங்கிட்டு தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது, இங்கிட்டு எவ்வளோ கல மஞ்சள் மஞ்சளாக போகுது போகுது. ஏதோ கலக்கிறாங்க தானே ஆமாம்? இல்லை ஏதோ வா சேறு தண்ணியா?
சேத்து தண்ணி கலக்கிறாங்க,
இந்த மூணு செட்டு பையன் கொடுக்கா.
நிற்கிறவங்களாம் பார்த்தா கண்ணு தெரியல.
வணக்கம்மா. கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா விடிய காலம் குளிச்சுட்டு ஏழு மணிக்கெல்லாம் சுட சுட குழி பணியாரம் சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்கும்.
உப்பு பார்த்தோன்னா எடுங்கடா அங்கே போகிறாங்க.
பாருங்க, செம்மையாக இருக்கு.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலைக்கு தான் வந்திருக்கோம், மாசி பெரிய தரிசிக்க. பசங்களாம் காலையிலேயே ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு அருவியிலலாம் குளிக்க போகலான்னு பார்த்தா அங்கே முப்பது ரூபா காசு சொன்னவும் பக்கத்தில் ஒரு சின்ன அருவி இருந்துச்சு. அதில் குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பி இப்போ மலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். முழுசாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கொல்லிமலை ஃபுல் வீடியோவை இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
கொல்லிமலை மாசி பெரியண்ணன் நோக்கி போய் கொண்டிருக்கோம். வாங்க போகலாம்.
இந்த தோட்டம்லாம் நம்மளதான், அப்படியே பின்னாடி இருக்க மலையும் நம்மளதான். நீங்க போனா வாங்க, ஃப்ரீ தான் உங்களுக்குலாம். இப்படிதான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், வலிக்குது.
மழைனா நாங்க தான், நாங்கன்னா மழை தான். மழைக்கிட்ட எங்க பேர் சொல்லி பாருங்க எங்க கிட்ட.
மக்களே, இப்போ நம்ம கீழே அடிவாரத்துலேருந்து மேலே மலை ஏற தொடங்கிட்டோம். இப்போ எப்படியும் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோமீட்டரா கூட தான் இருக்கும், எங்களுக்கு தெரில, கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குன்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரே ஒத்தடை பாதையில் அப்படியே பாறை பாறை மேலெலாம் ஏறி போகணும். நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபுல் வீடியோ இந்த வீடியோவில் இருக்குது
லைவ்.
பாருங்கள். போகிற வழியில் எப்படி பலா மரம், பலாக்காய், இது என்னடா
அது என்னமோ ஒரு செடி.
அது மிளகு மிளகு
மிளகு, மிளகு செடி தான் பார்த்துங்க எப்படி இருக்குது, கொடி கொடியாக வெத்தலை கொடி மாதிரி இருக்குங்க. பாருங்க,
நம்ம ஒரு ஆஃப் ஆயில் சொன்னா பெப்பர் தூக்கலா சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அதை பறிக்கிற வழி இவங்களுக்கு தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நுணுக்கி அதை தூளாக்கி
வேகமாக ஓடுமா?
இரியா, இங்க பாருங்க, அண்ணாச்சி தான் காட்டியா, கடையை காட்டு. ம்
சூப்பு இருக்கான். ஃப்ரெஷ்ஷாக அண்ணாச்சி பழம் எடுத்து வச்சுருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அது காஞ்சாதான்டா மிளகாகும்.
மிளகா ஆகுமா? வேணா காஞ்சா மிளகா ஆகுங்கிறான்.
இவ்வளவு தூரம் இருக்க மிளகு பத்தி தெரியாதா உங்களுக்கு?
மக்களே, இப்போ கொல்லிமலை ஏறிக்கிட்டு இருக்கோம். ஏற வழியில பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான்லாம் நிறையா வச்சுருக்காங்க. சமையலுக்கு தேவையான சோம்பு, கடுகு, மிளகு எல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாமே. இங்கே வாங்கினீங்கன்னா தூய ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
பேசு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நடக்கவே முடியல. பாதெல்லாம் எவ்வளவு கரடு முரடா இருக்கு பாருங்க. விட்டா கீழே விழுந்துரும் போல இருக்குங்க. பாருங்க, எவ்வளவு நண்பர்கள் நடந்து போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. நான் இதுக்கு இதுவளவும் தாண்டி நாங்க நடந்து போறோம்னா கொல்லிமலைக்கு என்னனால இதெல்லாம் வேண்டதுனால கெடா வெட்ட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மக்களே, இங்கே பாருங்க எப்படி பாறை செங்குத்தாக ஏறுது பாருங்க. ஏற முடியாமல் எல்லாம் ஏறி போகிறாங்க. இந்த பையன் பாருங்க எப்படி ஏறுறான். என்னடா இருக்க இருக்க பாறை இப்படி போய்கிட்டு இருக்கு. ஏங்கடா நீங்கள் வேற போங்கடா, ஏன்டா உட்காந்துட்டீங்க? கோழிக்கு தண்ணி கொடுக்கணுமா? ரெண்டு கோழிக்கும் என்ன ரெண்டு கோழியும் தோண்டு போயிடுச்சு.
ஐயோ பொறுமையாக வாங்க. அங்கே பாருங்கள் சித்தர் உட்காந்துருக்காரு. வாங்க பொறுமையாக வாங்க, எப்படி இருக்காருன்னு பார்ப்போம் கிட்ட போய். சித்தர் ரொம்ப நாளாக இருப்பார் போல். ஐயோ சிரிக்கிறாருங்க, சிரிக்கிறார். நம்ம வீடியோ எடுத்ததை பார்த்து நம்ம சிரிக்கிறாரு. சூப்பராக இருக்குது, ரொம்ப நாளாக இருப்பார் போல் சித்தர். வா எப்படி இருக்குது பாருங்க மேலேயே. கொஞ்சம் தூரம் வந்தப்பயே சூப்பராக இருக்குது மலை. இன்னும் மேலே போய் எடுத்த வீடியோ எப்படி இருக்குன்னு தெரில. பாருங்கள் எப்படி சுற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது வீடியோ. வீடியோவில் எப்படி கிளியராக இருக்குது பாருங்கள் மலையெல்லாம். பெரிய மலை, உங்கள் இருக்க பெரிய மலையில் தான் நம்ம மாசி பெரியண்ணர் இருக்கா, அதை அவர் பக்கம் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம்.
மக்களே, நாங்களே இங்கே தத்தி தத்தி நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கால் நாய் ஒரு காலில் அடிபட்டு அதுவே நடந்து எங்கள் கூட வந்துக்கிட்டு இருக்கு. பா
நொண்டிக்கிட்டே மேலே வருது ஃப்ரெண்ட்ஸ் சாமியை பார்க்க.
ஒரு கால் இல்லை அடிபட்டு எப்படி எங்கள் கூட நம்ம கூட நடந்து வருது பாருங்க. நீங்களே பார்த்தா பாவமாக இருக்குது.
நாங்கள் தூக்கிட்டு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் எங்களையே தூக்கிட்டு நடக்க முடியல.
அவங்களே தள்ளாடி தள்ளாடி நடக்கிறாங்க இளம் பசங்க.
எனக்கு ரொம்ப நாளாகவே டவுட்டுங்க, இங்கே எதுக்காக இப்படி கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரில. வரிசையாக ஒன்றுக்கு மேலே ஒன்று கல்லை அடுக்கி வச்சுட்டு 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 போகிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எதுக்காக கல் அடுக்கிட்டு போகிறாங்கன்னு.
வா, ஒரு வழியாக பாதி தூரம் வந்தாச்சு. பாதி பாதியாக தான், ஃபுல்லாக எடுத்தா அவ்வளோதான். வீடியோ எடுத்தேன், சிரிச்சாரு, பேசல.
அப்பாடா பாதி தூரம் வந்துட்டோம் எல்லாரும். மேலே சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா மலையெல்லாம். பசங்கள்லாம் எல்லாம் டயர்டில் உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போனான்னு உட்காந்துருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க எவ்வளவு பேர் ஏற முடியாம ஏறுறோம் மலை. இங்க பாருங்க எவ்வளவு பேர் ஏறுற பாருங்க. அது கோழி தேங்காய் வளம் தூக்கிட்டு ஏறுற பாருங்க. எங்களே எங்க உடம்பு தூக்கிட்டே ஏற முடியல. இதுல பாருங்க எவ்வளவு பேர் ஏறுறோம். நான் என்னதை சொல்றதுனே தெரியல. யூடியூப் குணா தான் இத்தனைக்குமே எல்லாமே.
பாறைலாம் பாரு எப்படி இருக்கு, வழுக்க பாறை. ஏ வழுக்க போகுதுடா.
ஏதோ சொல்லணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாறைலாம் வழுக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலயும் நாங்க நீ
பாடா, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நடந்திருப்போம். எங்கே வந்துட்டோம் பாருங்க, எவ்வளோ தூரம். பின்னாடி வியூஸ்லாம் சூப்பராக இருக்கா? எடே அப்பா,
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாறைலாம் வழுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாருங்க பின்னாடிலாம் வராரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பின்னாடி வராரு பாருங்க, அழகிய தமிழ் ஆறுமுகம்.
பா
அப்பாடா ஒரு வழியாக முக்கால்வாசி தூரம் ஏறிட்டோம். மூச்சு வாங்குதுங்க, ஏறவும் இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக முக்கால்வாசி தூரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான் சாமியே பார்க்க போகிறோம். சீக்கிரம் வாங்கடா, பசங்களாம் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க வரிசையாக. சீக்கிரம் வாங்கடா, போயிட்டு சாமி கும்பிட்டு கெடாவெல்லாம் கெடா கோழியெல்லாம் வெட்டிட்டு போய் சமைக்க போகணும் வேறு. சீக்கிரம் வாங்க டக்கு டக்குன்னு. போடா மக்கள், இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மலை மேலே இருக்க வீடே குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். இங்கே இருக்க மலை மேலே இருக்க வீடே இவ்வளோ குட்டியாக தெரியுதுன்னா, அங்கிட்ட மலை கீழே இருக்க நம்ம ஊர்லாம் எவ்வளோ குட்டி குட்டியாக தெரியும் வீடெல்லாம். இங்கேயே சூப்பராக தெரியுது பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோ.
ஒரு வழியாக மேலே வந்துட்டோம், கிட்டத்தட்ட பக்கத்துலேயே வந்துட்டோம் கோயில்கிட்ட. கோயில்கிட்ட போனோடனே வீடியோ போடுறேன். தொடர்ந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அதான் சூப்பராக இருக்கும். கொல்லிமலை வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வீடியோ ஃபுல்லாக.
வந்துட்டோம். அங்கே தெரியுது பாருங்க. அப்பாடா, ஒரு வழியாக மேலே கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பேர். இன்னும் கோயிலுக்கிட்ட போனோம்னா கூட்டமாக தான் இருப்பாங்க ஆளுங்க. நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த லீவ் டேஸ்லாம் வந்து கெடா கோழியெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டு போய்கிட்டே தான் இருப்பாங்க. மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. வா, மேலே பாருங்க, இதாங்க வியூ பாயிண்ட்டு. மேலே எப்படி இருக்குது பாருங்கள், மேகம்லாம் எப்படி தெரியுது பார்த்தீங்களா மலையை ஒட்டி. இங்கே மேலேயும் கடை போட்டிருக்காங்க. பார்த்துக்கிட்டே வாங்க ஒவ்வொன்றா எப்படி இருக்குன்னு. கொல்லிமலைக்கு வராதவங்களாம் இந்த வீடியோ பார்த்துக்குங்க. கொல்லிமலை இப்படி தான் இருக்கும். மாசி பெரியண்ணன் கோயில் பக்கத்தில் பார்க்காதவங்களாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் மாசி பெரியண்ணனையும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இதாங்க கோயில் என்ட்ரன்ஸு, பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், எல்லோரும் சுற்றி முற்றிலும் ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நேர்த்திக்கடன் வந்து செலுத்திட்டு போவாங்க. இங்க பாருங்கள், மேலெல்லாம் கடை, தேங்காய், வாழைப்பழம், பத்தி, சூடம். இங்கேயும் கூட இவ்வளோ தூரம் மலையில் ஏறி வந்து கூட விற்கிறாங்க அவங்களோட பசிக்காக. இங்கே உள்ள மக்கள் இது. அப்பாடா, ஒரு வழியாக எல்லாருமே ஏறி வந்துட்டோம் மலைக்கு. அடுத்து போயிட்டு தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் உடச்சிட்டு அடுத்து கிடா வெட்டுறது தான். பசங்க எல்லாம் ரெடியாக இருக்காங்க. எல்லோரும் மேலே வந்துக்கிட்டாங்க. போயிட்டு தேங்காய் வாழைப்பழம்லாம் தட்டில் எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சுட்டு போயிட்டு சாமிக்கிட்ட போயிட்டு சாமி கும்பிட்டு கிடா வெட்டிட்டு கீழே போயிட்டு சமைச்சு சாப்பிட்றது தான் அடுத்தது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாசி பெரிய அண்ணனை போய் த யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க.
அதாவது நிறைய சாராவது கீழே புளியாங்கரை ஓடுது, இது எங்க ஓடுது?
கோயிலுக்குள்ளே போக போகிறோம். எல்லாம் பாருங்கள், மணி சவுண்டு எப்படி கேட்குது பாருங்கள். அடிக்கிறது காற்றுலேயே தன்னால் அடிக்கும். இதில் இவங்களும் பசங்களும் அடிக்க, ஏய் பொறுமையாக அடிங்கடா, பசங்களும் அடிக்கிறாங்க. எவ்வளோ பேர் மணி நேர்த்திக்கடன் செஞ்சுருக்காங்க. அவங்க வேண்டுதல்லாம் நிறைவேறிட்டு இப்படி வந்து பரிகாரம் செஞ்சுட்டு போகிறாங்க. வேலில் கோழி குத்தி வைக்கிறது, கிடா வெட்டுறது, கோழி வெட்டுறது, மணி இப்படி வாங்கி கட்டி விட்றது. நிறைய பேர் இது மாதிரி நேர்த்திக்கடன் அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேறி தான் வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. நிறைய பேர் வேண்டி பழிச்சிருக்கு. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். நீங்கள் நிறைய பேர் இந்த மாசி பெரியண்ணனை பார்த்துருக்க மாட்டீங்க. கொல்லிமலை மலை மேலே ஏறி வர்றதுக்குலாம் நிறைய பெண்களுக்கெலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாசி பெரியண்ணனை காமிக்கிறேன். நிறைய பேர் இந்த மாசி பெரியண்ணனை பார்த்துருக்கவே மாட்டீங்க மலை மேலே இருக்கவங்கள. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து அவங்க மாசி பெரியண்ணனை பார்த்து நீங்களும் தரிசனம் போயிடுங்க, வேண்டிக்குங்க. இங்கே பாருங்கள், ட்ராவல்ஸ் கா நோட்டீஸ் இதெல்லாம் அவங்களோட இதெல்லாம் அந்த மரத்தில் குத்தி வச்சுருக்காங்க. இதான் இந்த மாசி, இந்த குடிசையில் தான் நம்ம மாசி பெரியண்ணர் இருக்கார். வாங்க பார்ப்போம் அவரை. இந்த குடிசையில் தான் ஒம்பது குன்றுலேயே பெரிய குன்றில் நம்ம மாசி பெரியண்ணர் இருக்கார்.
மக்களே, இதுதான் மாசு பெரியண்ணனுக்கு பெரிய கம்பம் மலை மேலே இருக்குது. இவ்வளோ பெரிய கம்பம் இங்கே மலை மேலேயும் வச்சுருக்காங்க. அடுத்து வாங்க, இதுக்குள்ளே தான் சாமி இருக்காங்க. மாசி பெரியண்ணனை போய் காமிக்கிறோம் வாங்க. இந்த வீடியோவில் போய் பொறுமையாக வாங்க. எல்லோரும் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். வேண்டுனா மாசி பெரியண்ணனை காமிக்கிறேன் பாருங்கள் இப்போ வீடியோவில். எல்லாம் நம்ம பசங்கள்லாம் வந்து சாமி கும்பிட இதான் முன்னாடி இருக்க பகவான் உள்ளே இருப்பார் பாருங்கள். அங்கே பாருங்கள், மாசி பெரியண்ணன் தெரியுறாரு அவங்களுக்கு? பாருங்கள், வீடியோ உத்து பாருங்கள், நல்லா உத்து பாருங்கள். எல்லோரும் தெரியுறாரா? வேண்டிக்கங்க வேண்டிங்க. மாசி பெரியண்ணன் இவர் தாங்க நம்ம கொல்லிமலையில் இருக்க மாசி பெரியண்ணர். நவராய் மாசி பெரியண்ணன். எல்லோரும் வேண்டிக்குங்க. பூஜை வீடியோவும் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மக்களே, தான் மாசி பெரியண்ணன் கம்பம். இதுதான். இதுக்கு கீழே தான் தேங்காய் உடைக்கிறோம் நாங்கள். தேங்காய் உடைச்சிக்குவோம் நாங்களே எப்போ வந்தாலுமே. என் மாமாவும் ஒரு வழியாக ஆகி வந்துட்டார். அப்படியே மாசி பெரியண்ணன் ச தரிசிட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியில் ரெண்டு சாமி இருக்குது. அதுதான் இது பாருங்கள். அந்த சாமி இங்கே இருக்குது. வெளியில் ரெண்டு சாமி, கம்பத்து பக்கத்துலேயே இந்த ரெண்டு சாமி இருக்காங்க. இங்கேயும் சாமி கும்பிட்டுங்க. இதை பார்க்காதவங்களும் இதையும் பார்த்து சாமி கும்பிட்டுங்க. வெளியே பாருங்கள், சுற்றி அங்கங்கே அப்படியே சுற்றி முற்றி பாருங்கள். கோயிலை சுற்றி சாமி கும்பிட்டோம். இப்போ தான் வெளியில் வந்துட்டோம். சாமி கும்பிட்டு அடுத்து கெடா தான் வெட்டணும். அப்படியே சுற்றி முற்றி பார்க்கணும் எப்படி இருக்குது சூப்பராக அந்த இடமே. மரமெல்லாம் அடர்த்தியாக அங்கங்கே வேண்டுதலுக்கு வேண்டி கட்டியிருப்பாங்க பாருங்க. ஒரு மணி பாருங்க, சீட்டு கட்டியிருக்காங்க பாருங்க வேண்டிக்கிட்டு. இந்த சீட்டில் கட்டியிருக்கிறது வேண்டிட்டுனா அடுத்த வருஷம் வந்து மணி கட்டிட்டு போவாங்க. அதுக்கு தான் இப்படி கட்டி விட்ருக்காங்க பாருங்கள். எவ்வளோ மணி வேண்டிட்டு போய் நிறைவேறினோடனே கட்டி வச்சுருக்காங்க. எல்லா சைடுமே இருக்குது பாருங்கள் கோயிலை சுற்றி. ஏ கோழி ஆடுக்கெல்லாம் பூவை சுற்றுங்கடா, சுற்றுடா கோழிக்கு. அந்த கோழிக்கு பாருங்க, கோழி ரெண்டு கோழி. இந்த கோழியை பாருங்க, பக்கத்தில் ஒரு கோழி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த கோழியும் பாருங்க, ரெண்டு கோழி ஒரு ஆடு.
ஸ்லோ மோஷன் தான், ஸ்லோ மோஷனில் போட்டுக்கலாம்டா.
ஏய் இங்கே பாரு நாய்க்குட்டியை சூப்பராக இருக்குது. ஏய் சூப்பராக இருக்குடா. மலை மேலே பாருங்க எவ்வளோ நாய்க்குட்டி சூப்பராக இருக்குது. கொழு கொழு கொழுன்னு.
அழகா இருக்கு பாரு.
தூக்கிட்டு போயிருங்களா?
இங்க பாரு, நாய் வளர்க்குறாங்க.
அங்கே
அதே கிடாவாடா?
கெடா, இது கெடா,
இது கெடா, இது கெடா.
மக்களே, ஒரு வழியாக கடால வெட்டிட்டு கீழே போயிட்டு சமைக்க போகிறோம். வாங்க எங்கள் கூட பாருங்கள். இந்த நாய் மேலே எங்கள் கூட ஏற வரும்போது வந்துச்சு, இப்போ இறங்கும் போது எங்கள் கூட வருது. போயிட்டு இதுக்கும் சமைச்சு கறி சாப்பாடு போட போகிறோம். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எங்கள் கூட மேலே வரப்பையும் வந்துச்சு, இப்போ கீழே இறங்குறப்ப எங்கள் கூட இறங்குது. அதான் எப்படின்னு தெரில.
ஆள் பிடிச்சிச்சு. எங்கள் கூட போனால் தூக்கிட்டு போயிடுவாங்க.
வாடா வாடான்னு சொல்லி நாங்களும் கூட்டி போகிறோம். வாடா.
கொல்லிமலை வந்துட்டு இறங்கிட்டோம். கீழே போயிட்டு சிக்கன் மட்டன்லாம் ரெடி வறுத்து நாங்களே சாப்பிட போகிறோம். ஏன் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Tata, bye bye.